முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. சிறப்பான தரமான சம்பவம் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். So welcome to Money Use guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டூ டே ஹேப்பனிங்ஸில் நைட் என்னெல்லாம் நடக்க போகுது, பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்ன்றது இருக்க போகுது. அது என்ன ட்விஸ்ட்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக வந்துக்கிட்டே இருக்கும், லைக் உடனுக்குடன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ப்ரோ ட்விஸ்ட்டுன்ற, என்ன ட்விஸ்ட் ப்ரோ நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பயங்கரமான ட்விஸ்ட் மக்களே. எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ பணப்பெட்டி இன்றைக்கி வைப்பாங்களா, நாளைக்கு வைப்பாங்களா, இல்லை ஃபைனலில் வைப்பாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரோ பணப்பெட்டியே இல்லை, வேறு மாதிரியான ஒரு என்னடா டேய் என்னடா பண்ணுறீங்க, டூ ஆர் டை மாதிரி ஒரு கேம் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்களே, ஒன்றுமே இல்லை, இவங்க எல்லாருமே பொங்கல் செலிப்ரேஷனில் ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடி இருந்திருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக எல்லாத்தையும் முடிச்சு விட்டு நைட் வந்துட்டு biggboss ஒரு பெரிய ஆப்பாக எல்லாருக்கும் வந்துட்டு தலையில் வச்ச மாதிரி வச்சுட்டாரு. ஸோ என்ன ப்ரோ வச்சாரு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. முத்துக்குமரன் பெட்டி எடுத்துட்டாரா? கேட்கும் போதே ஒரு மாதிரி மனதெல்லாம் அப்படியே வ வலிக்குதே ப்ரோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அப்படிதாங்க எனக்கு ஏதோ தோணுதுங்க, ஒரு மாதிரி ஏதோ ட்விஸ்ட்டு பண்ணுறானுங்க, என்ன வேலை பண்ணுறாங்கன்றது தெரில. பட் நான் அதை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு என்ன விஷயன்றதை சொல்லிடுறேன். யார் வந்துட்டு எலிமினேட் ஆக போகிறா, யார் வந்துட்டு biggboss eight தமிழ்லேருந்து வெளியேற போகிறான்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு ஒரு பயங்கர ஷாக்கிங் ட்விஸ்ட்டுன்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு டாஸ்க்குன்ற மாதிரி வைக்கிறாங்க மக்களே. இந்த மணி பாக்ஸுக்கு இது மணி பாக்ஸா இல்லை எப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன விஷயம் எப்படி இருக்க போகுதுன்றதை நான் வந்துட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒன்றும் இல்லை, என்ன நடக்க போகுதுன்னா மக்களே, எல்லாருக்கும் வந்துட்டு இந்த ஆறு ஃபைனலிஸ்ட் இருக்காங்க இல்லையா. ஸோ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வெளியே போயிட்டாங்களா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வெளியே போகலாங்க, எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த நான் ஒரு டீம் வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, லைக் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து ரெண்டு மூவி டீம்ஸ், லைக் ராஜு ஒரு மூவி லைக் பன் பட்டர் ஜாம்னு சொல்லி ஒரு டீம் வராங்க. அப்புறம் வந்துட்டு மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் சொல்லி நம்ம லாஸ்லியா, ரயான், ஹரிபாஸ்கர் அவங்க எல்லாருமே வந்துட்டு பண்ணுறாங்க இல்லையா. அவங்க எல்லாருமே வந்து போனதுக்கப்புறம் எல்லாம் ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடி எல்லாம் முடித்ததுக்கப்புறமா இந்த விஷயங்கள் வந்துட்டு நடக்க போகுது மக்களே. நைட்டு biggboss வந்து சிறப்பாக வந்துட்டு ஒரு சம்பவத்தை செய்ய போகிறாரு. என்னென்னா வந்துட்டு ஒரு கேஷ் பாக்ஸ்ன்றது கேஷ் மாதிரி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றது வைக்க போகிறாரு. அந்த கதவு என்ட்ரன்ஸ் கிட்டே வச்சுட்டு யார் இந்த டெலிஃபோன் டாஸ்க் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, டிடிஎஃப் டாஸ்கில் டெலிஃபோன் டாஸ்க்கு யார் வந்துட்டு வேகமாக போய் அதை தொட்டு யார் வந்து அந்த டாஸ்க்கை வந்துட்டு கட்ஸோடு ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த விஷயம். ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிற, என்ன ப்ரோ ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வைக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பொறுமையாக கேளுங்க. என்னங்க ஆக போகுதுன்னா வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஃபிஃப்டி தௌசண்டை வந்துட்டு யார் போயிட்டு எடுக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு அது வந்துட்டு அவங்களே வந்துட்டு அவங்க வந்துட்டு டைட்டில் வின்னர்னு நினச்சிக்கணும். யார் வந்துட்டு இந்த நான் வந்துட்டு இந்த biggboss eight தமிழை ஜெயிப்பேன்ப்பா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, அந்த கேம் ஆடணும்னு நினைக்கிறாங்களாம், கேம் ஆடணும். அந்த கேமில் ஜெயிச்சாங்கன்னா அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் லைக் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் வந்துட்டு அவங்களோட வின்னிங் அமௌண்ட்டு. இப்போ அவங்க வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு நம்ம சௌந்தர்யா அவர்கள் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்துட்டு வின் ஆக போகிறாங்கன்னு வைங்களேன், டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க சௌந்தர்யா. ஸோ ஃபிஃப்டி லேக்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு போக போகுது இல்லையா? ஸோ இப்போது அவங்க சௌந்தர்யா அவர்கள் வேகமாக போயிட்டு அதை வந்துட்டு தொட்டு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கேம் ஆடுறாங்கன்னு வைங்களேன். அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சிங்கன்னா அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றது அவங்களோட வின்னிங் அமௌண்ட்டில் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றது ஆட் ஆகும். ஆட் மீன்ஸ் இப்போ ஃபிஃப்டி லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட்ற மாதிரி ஆகணும், fifty lakhs fifty thousand. So அந்த மாதிரி வந்துட்டு அந்த அமௌண்ட்ன்றது ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும் இவங்களோட இந்த பர்ஸில், லைக் வந்துட்டு வின்னிங் அமௌண்ட்டில். ஸோ எல்லாருக்குமே அந்த வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இல்லையா? ரயானுக்கும் வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. Every one, Vishal, Rayan, Jacqueline, Muthukumaran, every one has that winning opportunity. இப்போது அது தோத்தா என்ன ப்ரோ ஆகும் நீங்கள் கேட்கறது புரியுது. தோத்தா ஒன்றும் ஆகுது இல்லைங்க, Biggboss eight தமிழ்லேருந்து அவங்க எலிமினேட் ஆகி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. என்ன ப்ரோ சொல்கிற, இது என்ன ப்ரோ புது ட்விஸ்ட்டாக இருக்கே, புது கதையாக இருக்கேடா, இது எந்த சீசன்லேயும் இப்படி பார்த்தது இல்லையா அப்படின்னு. ஆமாங்க, எந்த சீசன்லையும் இது வரைக்கும் வேறு ஏதாவது லாங்குவேஜில் இது மாதிரி நடந்திருக்கான்றது எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்துட்டு ஒரு பயங்கர ட்ரிக்கியான ஒரு விஷயம். இது என்னடா கேம்பிளிங் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேம்பிளிங்கு டூ ஆர் டை மாதிரி மக்களே. இவங்க வந்துட்டு ஜெயிச்சாங்கன்னா வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு காசு அமௌண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும் அவங்களோட வின்னிங் பர்ஸில். அப்படி தோத்துட்டாங்கன்னா அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான் தோத்துட்டாங்கன்னா. ஸோ இதுதான் வந்துட்டு விஷயம். ஸோ இது வந்துட்டு நடக்க இருக்குது. என்ன ப்ரோ சரியான ட்விஸ்ட்டாக இருக்கே ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பயங்கரமான ட்விஸ்ட்டு மக்களே. இது வந்துட்டு யாருக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு தெரியல. எனக்கு ஏதோ வந்துட்டு ஒரு டவுட்டாகவே இருக்குது. இது நம்ம முத்துக்குமார் ஏதோ ஒரு பெரிய விக்கெட்டை வந்துட்டு எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்கெட்சு மாரி எனக்கு தோணுது. ஸோ இதில் வந்துட்டு மொதல் டாஸ்க் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதை நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி பார்ப்பீங்க, நீங்கள் நைட்டு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டாஸ்கில் வந்துட்டு என்ன வச்சுருக்காங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றது அவங்க அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் யார் ப்ரோ ஃபஸ்ட்டு போய் ஆடினான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே அமைதியாக இருந்திருக்காங்க மக்களே. சௌந்தர்யா அவர்கள் போல, ஜாக்லின் போல, அங்கே நம்ம முத்துக்குமாரன் அவர்கள் போயிட்டு அந்த கேமை தைரியமாக நான் ஆடுறேன் நான் ஆடுறேன்ப்பா ஐம்பதான். என்னடா முத்துக்குமாரா என்னடா இவ்வளோ தைரியம் உனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. எனக்குமே அப்படிதாங்க இருந்துச்சு. ஐயா ஒன்று அங்கே மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீ என்னடா ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டு வச்சது அந்த கேம் ஆடணுன்றதுக்காக போயிருக்கா, தோத்துட்டா வெளியே போயிடணும்டா, எவிக்ட் ஆகணும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்துட்டு அவ்வளோ தைரியமாக இங்கே தாங்க அவரோட முத்துக்குமரனோட குவாலிட்டின்றது நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் ஸ்டார்டிங்கில் அந்த விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார், என்னதான் இருந்தாலும் நம்ம லாஸ்ட் வரைக்கும் இறங்கி நம்மளோட டஃப்ன்றதை இறங்கி ஆடணும் அப்படின்றது, தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நம்ம இறங்கி ஆடணும், நம்ம முழு உழைப்பை போடணுன்றதை நம்ம முத்துக்குமரன் சொல்லியிருக்காரு. அதேமாரி அவர் சொன்ன வாக்கு அந்த விஷயத்தை வந்துட்டு செய்கிறார். யாரா மக்களே லைக் வந்துட்டு நீங்கள் அதை தோத்திங்கன்னா வெளியே போவீங்க அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்துட்டு ஒரு வின்னிங் இதில் இருக்காருன்னு அவருக்கே ஒன்று இரு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அவருக்கே தெரியுது. ஏன்னா உள்ளே வரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க முத்துக்குமரன் நீ தான்ப்பா வின்னரு, நீ உனக்கு தான் வந்து மக்கள் அவ்வளோ ஆதரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே வரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
அந்த டைமில் இவர் அந்த ரிஸ்க்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவர் வின்னா அவருக்கு தான் ஹை ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாக்காக அவர் வந்துட்டு அந்த கேம் ஆடணும்னு நினைக்கிறீங்களா கேட்டால், நான் ஏன் என்ன கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக யார் நான் நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அவர் அந்த விஷயத்தை பண்ணுறாருன்ற போது அவரோட திங்கிங்கிறது நம்மளுக்கு எப்படின்றது புரியுது. அவர் வந்துட்டு வேறு மாதிரி திங்க் பண்ணுறாரு. நாம் வந்துட்டு கடைசி வர நாம் இருக்கோம்னா அந்த கேமுக்கு வந்துட்டு ஃபுல் உழைப்புன்றதை நம்ம போட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த திருப்தியான ஃபீலிங்கில் இருக்கணுன்றதை அவர் வந்துட்டு கடைசி வரைக்கும் அது இந்த விஷயத்தை பார்க்குறாரு. Which is a great thing. அதை வந்துட்டு முத்துக்குமரன் ஆடுறாரு அந்த கேமை. முத்துக்குமரன் என்ன ப்ரோ தோத்துட்டாரா ஜெயிச்சிட்டாரான்னு கேட்டிங்கன்னா, முத்துக்குமரன் அந்த மொதல் டாஸ்க்கை ஜெயிக்கிறாரு. ஜெய் ஜெயிச்சு அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றதை அவரோட பர்ஸ் அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் மணியில் வந்துட்டு ஆட் பண்ணுறாரு. அவர் டைட்டில் வின்னர் ஆனார்னா ஃபிஃப்டி லேக்ஸ் கூட இந்த ஃபிஃப்டி தௌசண்டும் ஆட் ஆகி அவருக்கு வந்துட்டு வரும். ஸோ இப்போ என்ன ப்ரோ இந்த ஒரு டாஸ்க் தானா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த ஒரு டாஸ்க் மட்டும் இல்லை மக்களே, நிறைய டாஸ்க் இருக்குது. ஸோ வந்துட்டு இது வந்துட்டு இன்னொரு டாஸ்க்ன்றது நாளைக்கு காலைல வைக்க போகிறாங்க. நாளைக்கு காலைல இந்த சென்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு டியூஸ்டே காலையில், டியூஸ்டே மீன்ஸில் வெனஸ்டே காலையில் நமக்கு வைக்க போகிறாங்க வைக்க போகிறாங்க. வெனஸ்டே காலையில் நம்மளுக்கு வரும். ஸோ இந்த விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் நைட்டு பார்ப்பீங்க இந்த டாஸ்க்கை. ஸோ அந்த டாஸ்க் வந்துட்டு ஒன் லேக்கான டாஸ்க்காக இருக்க போகுது. ப்ரோ என்ன ப்ரோ முத்து ஃபிஃப்டி தௌசண்ட்கே போய் டாஸ்க் ஆடினாருன்னு சொல்கிறீங்க, இப்போ ஒன் லேக்லாம் வச்சாருன்னா திருப்பி போவாரே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஏதாவது பயங்கரமான முத்து தான் வராரு திருப்பி வராருன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர கஷ்டமான டாஸ்க்கை கொடுத்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அவுட் ஆனார்னா அவ்வளோதான், முடிஞ்சு விட்டாங்க, முடிச்சு விட்டீங்க பாய் அப்படின்ற மாதிரி முத்து ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். சோஷியல் மீடியாவே ஒரு மாதிரி ஆகிடுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிக் பாஸ்ன்றது எந்த சீசன்லேயும் இல்லாத மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இது யாருக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு தெரில. எனக்கு ஏதோ வந்துட்டு யாருக்கோ ஒரு பெரிய விக்கெட்டுக்கு தூக்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் மாதிரி தான் எனக்கு தோணுது. எந்த சீசன்லேயும் இந்த மாதிரி பண்ணதில்லை மக்களே. நீங்கள் சொல்லுங்கள் இது யாருக்கு போட்ட ஸ்கெட்சுன்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மொதல் டாஸ்கில் ஃபிஃப்டி தௌசண்ட் ஜெயிச்சிட்டார், it's fine. ரெண்டாவது டாஸ்க் நடக்க போது இந்த ஃபியூச்சரில் யாராக தோத்தாங்கன்னா அவங்க வந்து Biggboss eight தமிழ்லேருந்து எவிக்ட் ஆகிடணும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர், இப்படி தான் கேம்ன்றது இருக்க போகுது இந்த கேமு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்துட்டு அந்த விஷயத்தை அந்த டாஸ்கில் தோப்பா, யார் வந்துட்டு அந்த இதுலேருந்து எவிக்ட் ஆவான்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ முத்துக்குமரன் கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த டாஸ்க் ஆடுவாரான்னு தெரியல. எனக்கு ஏதோ ரயான் வந்துட்டு அடுத்த டாஸ்க்கு போவாருன்னு தோணுது. ஸோ பார்க்கலாம் யார் வந்து அடுத்த டாஸ்க்கு போகிறா, யார் வந்துட்டு ஜெயிப்பாங்களா இல்லை தோப்பாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ், நிறைய விஷயங்கள், மூவி ரிவ்யூஸ், ட்ரோல்ஸ், ஐபிஎல் பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயமும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணலாம் லைக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.